Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மாம்பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடும் முக்கனிகளில் மாம்பழம் முக்கியமான ஒன்று. வெப்ப மண்டலங்களில் பயிராகி குளிர் பிரதேசங்களில் இருக்கும் மக்களை கூட கவர்ந்திழுக்கும் பழம்தான் இந்த மாம்பழம். எனவே இது பழங்களின் ராஜா என அழைக்கப்படுகிறது. உலகில் காணப்படும் வேறு எந்த பழத்திலும் இல்லாத இனிப்பு மற்றும் மனம் மாம்பழத்தில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் விட்டமின் ஏ, விட்டமின் சி உள்பட பல ஊட்டச்சத்துக்களால் நிரம்பி காணப்படுகிறது. மாம்பழம் உண்பதால் இதயம் நன்கு இயங்கும், கண் பார்வை தெளிவாகும், தோலில் ஏற்படும் சுருக்கங்கள் மறையும் என மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்த மாம்பழம் உதவுகிறது. இதில் காணப்படும் மாங்கிபெரின் எனப்படும் ஒரு வகை பாலிஃபினால் இதயத்தில் ஏற்படும் வீக்கத்தை தடுக்கிறது. மாம்பழத்தில் காணப்படும் நார்ச்சத்து செரிமான திறனை அதிகரிக்க காரணமாக அமைகிறது. இது தவிர மாம்பழத்தில் அமைந்துள்ள பீட்டா கரோட்டின் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். கோடை காலங்களில் இயற்கை தரும் பழங்களில் தவிர்க்காமல் உண்ண வேண்டிய ஒன்று மாம்பழமாகும். அடுத்ததாக சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் தினமும் சாப்பிடலாமா என்ற சந்தேகம் அனைவருக்குமே இருக்கும். அதையும் இப்போது பார்ப்போம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கண்டிப்பாக மாம்பழத்தை தவிர்க்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. ஆனால் மிக குறைந்த அளவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும். முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் பொதுவாக பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. 100 கிராம் எடையுள்ள பழத்தில் கிட்டத்தட்ட 60 கலோரிகள், 2 கிராம் நார்ச்சத்து, 1 கிராம் புரதம், 15 கிராம் கார்போஹைட்ரேட், 14 கிராம் ஃப்ரக்டோஸ் வடிவிலான சர்க்கரை உள்ளது. மேலும் இதில் விட்டமின்கள் A, vitamin B6, vitamin C, vitamin E மற்றும் பொட்டாசியம், துத்தநாகம், மக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் உள்ளன. 51 என்ற குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டுள்ள பழம் என்பதால் சர்க்கரை நோயாளிகள் மாம்பழத்தை உட்கொள்ளலாம். இருப்பினும் மாம்பழத்தின் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதன் பழுத்த நிலையை பொறுத்து மாறுபடும். நன்றாக பழுத்த மாம்பழம் அதிக கிளைசிமிக் இண்டெக்ஸ் அளவையும், குறைவாக பழுத்த மாம்பழத்தின் கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாகவும் இருக்கும். எனவே மிகவும் பழுத்த மாம்பழங்களை சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடும்போது இப்போது நான் சொல்ல போகிற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதாவது மாம்பழம் சாப்பிடும்போது அன்று சாப்பிடக்கூடிய மற்ற கார்போஹைட்ரேட் உணவுகள் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். அத்துடன் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து உள்ள உணவுகள், குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள பெர்ரி, கிவி போன்ற பழங்களுடன் சேர்த்து சாப்பிட்டால் மாம்பழம் உண்ட பின்னர் ஏற்படும் குளுக்கோஸ் ஸ்பைக் சற்று தாமதிக்கப்படும். மாம்பழத்தை ஜூஸ் வடிவில் குடிக்கக்கூடாது. மாம்பழத்தை காலையில் 11 மணிக்கு ஒரு இடைப்பட்ட உணவாகவோ அல்லது மாலை வேளையிலோ சாப்பிடலாம். பெரும்பாலும் கார்போஹைட்ரேட் நிறைந்த மதியம் அல்லது இரவு உணவுக்கு பிறகு மாம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சர்க்கரை நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வந்த பிறகு மாம்பழம் சாப்பிடுவது நல்லது. தினமும் மாம்பழம் சாப்பிடக்கூடாது. 2 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு சிறிய மாம்பழத்தில் பாதி சாப்பிடலாம். மாம்பழங்களை சாப்பிடும்போது கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ள பாதாமி, அல்போன்சா வகை மாம்பழங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.